Audio Jungle.
Sirkazhi மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் பரவலாக மழை மற்றும் மிதமான காற்று வீசி வருகிறது. 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் புதுச்சேரி அருகே நள்ளிரவில் கரையை கடந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளான வைத்தீஸ்வரன் கோவில், சட்டநாதபுரம், கொள்ளிடம், புத்தூர், திருவெண்காடு, திருமுல்லைவாசல், பூம்புகார், பழையாறு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிதமான மழையும் லேசான காற்றும் வீசி பெய்த ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த நிலையில் அதிகாலை முதலே பரவலாக மிதமான காற்று மேற்கு பகுதியிலிருந்து கிழக்கு பகுதி நோக்கி வீசி வருகிறது. இந்த அதிகாலை முதல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. சீர்காழி மற்றும் சுற்று வட்டாரத்தில் 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் மின்சாரம் இல்லாமல் குடிநீர் தொட்டியில் மோட்டார் இயக்கி குடிநீர் ஏற்ற முடியாமல் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். காலை வரையிலான நிலவரப்படி மயிலாடுதுறை மாவட்டத்திலேயே அதிகப்படியாக கொள்ளிடத்தில் 55.60 மில்லி மீட்டர் மழையும் சீர்காழியில் 20.20 மில்லி லிட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. ஆங்காங்கே அறுந்து கிடந்திருக்கும் மின்கம்பிகளை மின்வாரிய ஊழியர்கள் சீரமைத்து படிப்படியாக மின் விநியோகம் வழங்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.